சிறுகதை ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியம் படைப்பில் ஒரு சிறு காதல் கதை பதிவு அக்டோபர் எட்டு இரண்டாயிரத்தி பதினஞ்சில் அது ஒரு விசித்திரமான சந்திப்பு என்றுதான் நினைக்கின்றேன் அவளை ஏழு வருடங்களாக என் மனதில் எப்போதாவது சற்றென்று வந்து போகும் நினைவில் குடியிருந்தவளை லண்டனில் உள்ள ஹெட்பார்க்கில் ஒரு மாலை நேரத்தில் சந்திப்பேன் என்று நான் நினைக்கவில்லை லண்டனில் என்னுடன் வேலை செய்யும் பல நர்சின் சுறுசுறுப்பிலும் மலர்ந்த புன்முறுவலிலும் பறிவு பொங்கும் சேவையில் ஆதரவான வார்த்தைகளில் அவள் அடிக்கடி என் நினைவுக்குள் வந்து போவாள் லண்டனுக்கு வரும் பல்வேறு நாட்டு மக்களின் கவனத்தை கவர்ந்த அரசியல்வாதிக்காக ஒரு மூலையில் மேடையமைத்து கொடுத்திருக்கும் ஹெட் பார்க்கில் மலர்கள் கொஞ்சம் தடாகத்துக்கு முன்னால் உள்ள ஒரு பெஞ்சியில் அவள் உட்கார்ந்திருப்பதை நான் கனவிலும் எதிர்பார்க்கவில்லை ஒரு விதத்தில் நான் இன்று பார்க்குக்கு தனியாக வந்தது நல்ல விடயம் என்று நினைக்கின்றேன் என் மனைவியின் மீது உள்ள கோபத்தில் தனியாக எங்கேயாவது காலற மனமாற தெரிய வேண்டும் போலிருந்தது இப்போது இவளை காணும் வரை என் மனதில் எனது வாழ்க்கையை நினைத்து குழம்பிக் கொண்டிருந்தேன் அந்த குழப்பத்தில் என் மனைவியை திட்டிக் கொண்டிருந்தேன் எங்களுக்குள் நடந்த தர்க்கம் இந்த நிமிடம் வரை எனது எனது மனதை கொண்டிருந்தது மனைவி ஒரு ஒரு பார்ட்டிக்கு நான் டாக்டர் லண்டன் ஹாஸ்பிட்டல் ஒன்றில் வேலை ஓயாத வேலையால் களைத்து வந்திருந்த போது யாரோ தெரியாதவர்களின் பிள்ளையின் முதலாவது பர்த்டே பார்ட்டிக்கு போக என்னை எனது மனைவி கேட்டபோது வேலை கிளப்பில் வந்த நான் வர முடியாது என்று சொன்னதால் சண்டை வந்தது ஏன் மற்றவர்களின் திருப்திக்காக வேடம் போட வேண்டும் சந்தோஷமாக இருப்பது மனித உரிமையாம் எனது மனைவி வாதம் செய்தாள் சரி உனது சந்தோஷத்தில் நான் தலையிட விரும்பவில்லை நீ தனியாக போகலாம் என்று சொன்னேன் அவள் தனியாக சென்றாள் அவருக்கு இன்று டூட்டி என்று அங்குள்ள பார்ட்டிக்கு வந்திருப்பவர்களுடன் சொல்லியிருப்பாள் லண்டனில் டாக்டராக இருப்பது எவ்வளவு கஷ்டம் என்று தெரிந்தவர்களுக்கு அவள் சொல்வதை ஒப்புக்கொள்வார்கள் ஆனால் எனக்கு பிள்ளைகளின் பிறந்தநாளை நாளை சாட்டாக வைத்து குடித்து கும்மாளம் போடுவது பிடிக்காது வேலையால் ஓய்வாக இருக்கும்போது எங்காவது ஒரு நல்ல இடம் போக வேண்டும் அல்லது ஒரு நல்ல நாடகம் பார்க்க வேண்டும் அல்லது ஏதோ ஒரு புத்தகம் படிக்க வேண்டும் என்று நான் யோசித்தால் அது எனது மனைவியின் திட்டத்தால் பாழாகிவிடும் அவள் எப்போதும் யாரோ ஒருத்தரின் பர்த்டே அல்லது சாமர்த்திய சடங்கு பார்ட்டி என்ற ஒரு பெரிய லிஸ்டை வைத்திருப்பாள் ஒரு காலத்தில் தமிழ் சமுதாயத்தில் நெருங்கிய குடும்பத்தினரின் ஆசிர்வாதத்துடன் நடந்த சடங்குகள் இன்று லண்டனில் பண சடங்காகிவிட்டதால் அவற்றுக்கு போவது சமூக கடமையாக நினைக்கிறாள் எனது மனைவி அப்படி ஊதாரி செலவு செய்வதை இலங்கையில் பட்டினியால் வாடும் குழந்தைகளுக்கு கொடுத்தால் என்ன என்று நான் கேட்டால் பெரிய தர்க்கம் வரும் சில வேளைகளில் நான் கணவன் என்ற அதிகாரத்தை சாடையாக காட்ட வெளிக்கிட்டால் அவள் இலக்காரமாக பேசுவாள் அவள் எனக்கு தகப்பன் தந்த பெரும் தொகை சீதன பணத்தை மறைமுகமாக சொல்லி காட்டுவாள் என்ன தொள்ளுகிறீர்கள் நீங்கள் சொல்வதையெல்லாம் நான் உங்கள் அடிமை மாதிரி கேட்டுக்கொள்ளவா அப்பா உங்களுக்கு அவ்வளோ பணம் தந்தார் என்று விளையாட்டாக கேட்டார் போல் கேட்பாள் அவள் கேட்பதன் அர்த்தங்கள் எனக்கு புரியும் அவளின் குடும்பம் தந்த என்னை மேற்படிப்புக்காக லண்டனுக்கு அனுப்பியது எனது தம்பிகளின் படிப்புக்கு உதவியது எனது தங்கை நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொள்ள உதவியது நாங்கள் மிகவும் கௌரவமான தம்பதிகள் அவள் கொழும்பில் உள்ள ஒரு பெரிய முதலாளியின் மகள் அவள் பிறந்த காலத்தில் அவள் தாய் போன்ற பணக்கார பெண்கள் கொழும்பில் பெரிய வர்க்கத்தை சேர்ந்த பெண்மணிகள் கணவன்மார்கள் பணம் சேர்க்கும் முயற்சியில் பிஸியாக இருக்கும்போது மிகவும் சுதந்திரமாக வாழ்ந்தார்கள் எனக்கு என் மனைவி வாழ்ந்த மேற்தட்டு வாழ்க்கை தெரியும் அதற்றுள் என்னை அவள் இழுத்துவிட எடுக்கும் முயற்சிகள் எனது வேலையுடன் முரண்படுவதை அவளால் சகித்துக்க முடியாது எனது தந்தை ஒரு அரசாங்க உத்தியோகத்தராக இருந்து மிகவும் கஷ்டமான வாழ்க்கை நடத்தி என்னை பெரிய படிப்பு படிக்க உதவியவர் இந்த எனது மனைவி எனது நச்சரிப்புக்காக என்னுடன் இந்த பார்க்குக்கு வந்திருந்தால் இவளை சந்தித்திருக்க முடியுமா அல்லது சந்தித்திருந்தாலும் ஒரு வார்த்தை பேசியிருக்க முடியுமா இந்த பார்க்கு ஒரு காலத்தில் பிரித்தானிய அரச பரம்பரையின் வேட்டைக்காடாக இருந்தது இன்று பார்க்கின் ஒரு மூலையில் மகாராணியின் பங்கிக்காம் மாளிகையும் அடுத்த பகுதியில் அவர்களின் அடுத்த தலைமுறை வாழும் கென்சிங்கடன் மாளிகையுமாயிருக்கின்றன நான் அங்கு தனியாக நடந்து கொண்டிருந்தேன் இந்த பார்க்கில் என்னை போல் பலர் தனியாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்களின் பலர் வேட்டு நாட்டுகளிலிருந்து வந்த உல்லாச பயணிகள் அல்லது லண்டனில் படிக்கும் மாணவர்கள் அல்லது தனியாக நடந்து சிந்தனையை சீர்படுத்தும் கலைஞர்கள் கவிஞர்கள் இருக்கலாம் அவள் அந்த பெஞ்சில் பேப்பர் படித்தபடி உட்கார்ந்திருந்தாள் அவள் வெளியில் அடிக்கும் குளிருக்கு போட்டிருந்த ஓவர் கோட்டுக்குள்ளால் அவள் கட்டியிருந்த சேலை கரை தரை தட்டி கிடந்தது ஒரு இந்திய இலங்கை பெண்ணாக இருக்கலாம் என்று நினைத்தபடி நடந்தேன் பத்திரிகையை பிடித்திருந்த கைகள் யாரையோ ஞாபகப்படுத்தின அல்லது ஞாபகப்படுத்தியதாக நினைத்து என் இதயத்தை ஏதோ சுண்டுகிறது அவளை தாண்டி சென்ற நான் என்னை அறியாமல் சாடையாக திரும்பி பார்க்கின்றேன் அவளுக்கு பக்கத்தில் விளையாடி கொண்டிருந்த குழந்தைக்கு ஏதோ சொல்லி கொண்டிருக்கும் அந்த குரல் நான் சுவற்றில் அடித்து வைத்த ஆணி போல் அப்படியே நின்று அவளை நோக்கினேன் எனது நிழல் அவளிற்பட்டதும் அவள் என்னை நிமிர்ந்து பார்த்தாள் ஹலோ டாக்டர் அந்த புன்முறுவல் அழியாத ஒரு கலை படைப்பு நான் ஹலோ என்கின்றேன் என் குரல் அவளுக்கு கேட்டிருக்குமோ தெரியாது எனது வார்த்தைகள் தொண்டைக்குள் சிக்கிவிட்டன அந்த அளவுக்கு நான் ஆச்சரியத்தால் திகைத்து விட்டேன் என் ஆச்சரியம் அவளுக்கு சிரிப்பை தந்ததோ என்னவோ அவள் மெல்லமாக சிரித்தாள் அவள் சிரிப்பு மல்லிகை குலுங்குவதை ஞாபகப்படுத்துபவை நானும் சிரித்தேன் நான் ஒவ்வொரு நாளும் எனது நோயாளிகளை பார்த்து சிரிக்கும் உத்தியோகபூர்வமான பூர்வமான சிரிப்பல்ல அது எனது அகமும் முகமும் மலர்ந்த சிரிப்பு நான் இன்று லண்டனில் உத்தியோகம் பார்க்கும் ஒரு பெரிய டாக்டர் அவள் என்னுடன் ஒரு காலத்தில் ஒன்றாக வேலை செய்த நர்ஸு நான் நினைத்தால் ஹலோ என்ற ஒரு வார்த்தையை உதிர்த்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்து போயிருக்கலாம் அது என்னால் முடியாது என்பது என் மனசாட்சிக்கு மட்டும் தான் தெரியும் நாங்கள் ஒரு நாளும் காதலர்களாக இருக்கவில்லை இருந்தாலும் எங்களுக்கிடையில் நாங்கள் இருவரும் வாய்விட்டு சொல்லாமல் மனம் தெரிந்து பழகிய பின் நீர் சிந்தி அழாமல் நெஞ்சுருகி பிரிந்து உறவது பகலில் பார்த்த மலர் முகம் இரவில் கனவில் வந்து என் இளமையை வதைக்க பண்ணிய உறவது எனது வாழ்வின் இறுதி நாட்களில் எனது வாழ்க்கை ஏனோ தானோ என்றிருந்தது என்று நினைத்துக்கொண்டு கொண்டு செத்து தொலைக்காமல் ஆத்மரீதியாக ஒரு தீ நன்பை கவர்ந்த பழகிய அந்த உறவில் காதல் என்றால் என்ன என்று புரிந்து கொண்ட நிம்மதியின் சுவாலையாக என்னதுடன் கலக்கும் உறவது அது அவளுக்கு தெரியுமோ என்னவோ தெரியாது அவை எனக்குள் புதைத்து புனித ஞாபகங்கள் அவை ஏழு வருடங்களுக்கு பின் அந்நிய நாட்டில் தனிமையில் எதிர்பாராத நிலையில் சந்தித்துக் கொண்ட தவிப்பின் தர்ம சங்கடமான அதிர்ச்சியிலிருந்து இருவரும் மீள ஒன்னிரண்டு நிமிடங்கள் ஆயின அவள் என்றுமே அவளின் உணர்ச்சியை காட்டிக்கொள்ளவில்லை தன் தவிப்பை என்னிடமிருந்து மறைக்க அந்த குழந்தையின் மீது பார்வை செலுத்தினாள் அந்த குழந்தை அவளின் அதான் இருக்கும் அந்த சிரிக்கும் கண்கள் இவள் பரம்பரைக்கு நாங்கள் இருவரும் சில நிமிடங்கள் மௌனமாக விருந்தோம் அவளை விட்டு பேச முடியாத விடயங்களை வாழ்க்கை தந்த அனுபவத்தின் முதிர்ச்சியில் இன்று அவளிடம் மனம் விட்டு பேச வேண்டும் போல் என்னை அறியாமல் எனக்குள் ஒரு ஆவேசம் வந்தது ஆனால் பழைய நினைவுகளை தேவையில்லாமல் கிண்டி அவளையும் உன்னையும் குழப்பாதே என்று என் அடிமனம் ஆணையிட்டது அவளுடன் எதை பேசுவது முன்பின் தெரியாத மனிதர்களை சந்தித்த அல்லது என்ன விடயங்களை பற்றி பேசுவது என்று தெரியாத தர்ம சங்கடமான நேரங்களில் ஆங்கிலேயர்கள் காலநிலை பற்றி பேசுவார்கள் அப்படி பேசிய பழகிய எனக்கு அந்த விடயம் சற்றென்று வாயில் வந்துவிட்டது இது பங்குனி மாதம் குளிர் நிறைந்து கொண்டு போகும் மாதம் இந்த பிற்பகல் நேரத்தில் இலங்கையின் முற்பகுதி பத்து மணி வெயில் அடிக்கிறது ஆனால் சாடையான குளிர் வெயிலின் உஷ்ணம் தெரியவில்லை தூரத்தில் உள்ள பேச்சாளர்கள் மூளையில் ஒரு அரசியல்வாதி முதலாளி தத்துவத்தின் அந்திமக காலம் பற்றி மிக ஆவேசமாக பேசுவதை அங்கு குவிந்திருக்கும் பல நாட்டு மக்கள் கேட்டு கை தட்டுகிறார்கள் அல்லது அந்த பேச்சாளருடன் தர்க்கம் செய்கிறார்கள் நாகரிகம் என்ற பெயரில் பல தரப்பட்ட உடை அலங்கார முக அலங்கார தலை அலங்காரங்களுடன் பவனி வரும் ஹிப்பிகள் அல்லது பங் எனப்படும் வித்தியாசமான இளம் தலைமுறையினரை அவள் குழந்தை பார்த்து கைகொட்டி சிரிக்கிறது நாங்கள் சந்தித்து சில நிமிடங்களாகிவிட்டன நான் இன்னும் நின்று கொண்டிருக்கின்றேன் அவள் இருக்கும் பெஞ்சில் நான் உட்கார்வதற்கு அவள் நகர்ந்து கொடுக்கிறாள் இருவரின் மௌனத்தையும் எப்படி குளிர் என்ற கேள்வியுடன் நான் முடித்து வைக்கின்றேன் பரவாயில்லை ஆனாலும் இந்த வருடம் குளிர் போன வருடம் மாதிரி அவ்வளவாக இல்லை என்று தான் நினைக்கின்றேன் அவளும் எதையாவது பேச வேண்டும் என்பதற்காக பேசுகிறாள் என்பது அப்பட்டமாக தெரிகிறது ஆனாலும் இது ஒரு நல்ல மாலை நேரம் நான் அப்படி எனக்கு பிடித்தது ஏழு வருடங்களுக்கு பார்க்கில் பல இடங்களில் உட்கார்ந்திருக்கும் உண்மையின் தெரியாதவர்கள் போல் நாங்கள் இருவரும் உட்கார்ந்திருக்கின்றோம் ஒரு காலத்தில் ஒரு மேசையின் இரு பக்கங்களிலும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொண்டு உத்தியோக ரீதியில் வாயால் ஒன்றை பேசி மனசில் இருப்பவற்றை கண்களால் பேசி ஒருத்தரை ஒருத்தர் உளமாற விரும்பியதை உலகுக்கு காட்டாமல் கடமை செய்த நாட்களில் இப்படியான சூழ்நிலையில் ஒரு நாள் சந்தித்து தவிப்போம் என்று நானோ அல்லது அவளோ கற்பனை செய்திருப்போமா அவள் எங்கேயோ எதையோ பார்க்கும் பாவனையில் முகத்தை வைத்திருக்கின்றாள் நான் திரும்பி அவளின் முகத்தை ஆராய்கின்றேன் எனது பார்வை அவள் முகத்தை தாண்டி போய் அவள் உள்ளத்தை எடை போட நினைப்பது அவளுக்கு புரியும் அவள் முகத்தில் பெரிதாக ஒரு மாற்றமும் இல்லை நான் இப்போது வசதி படைத்த பெரிய டாக்டர் ஒரு காலத்தில் கட்டுக்குட்டியாக டாக்டராக அவளுடன் வேலை செய்த போது நாங்கள் என்னவாக இருந்தோம் இளமையின் துடிப்பில் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பினோமா காதல்களாக இருந்தோமா அப்படி நினைக்க பயப்படுகிறேன் அவளோடு பழகும்போது எனது உண்மையான உணர்வுகளுக்கு பயந்தேன் பயப்படாமல் இருந்தால் நான் இன்று லண்டனில் வேர்படிப்பு படித்த டாக்டராக இருக்க முடியாது எதிர்கால நன்மைகளுக்காக பெரும் சீதனத்துக்காக என்னை விட்டு உலகத்துக்கு பயந்து போலி வாழ்க்கையுடன் திருப்தி தராத மன வாழ்க்கையில் நிம்மதியற்று அவதிப்படுவதுதான் என் வாழ்க்கையின் நியதியா நிம்மதி என்றால் என்ன எனது சீதனத்தால் எனது தங்கை நல்ல வசதி உள்ள மாப்பிள்ளையை திருமணம் செய்து சந்தோஷமாக வாழ்கிறாள் தம்பிகள் இருவரும் நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறார்கள் எனது தாய் அதை பார்த்து நிம்மதியாக வாழ்ந்து மறைந்து விட்டாள் இவளுடன் வேலை செய்த காலத்தில் எனது மனதில் உண்டான சலனத்தால் எனக்கு சீதனம் கொடுக்க வசதியற்ற இவளை திருமணம் செய்திருந்தால் எனது குடும்பத்தின் நிலை என்ன அவளின் குழந்தை அந்த இடத்தை தாண்டிப் போகும்போது ஹிப்பிகளை கண்டு கை கொட்டி சிரித்தாற்போல் என்னையும் பார்த்து குழந்தைத்தனமாய் வஞ்சகமின்றி கை கொட்டி சிரிக்கிறது சிரி சிரி ஒரு காலத்தில் உனது தாயை மனமாற விரும்பிவிட்டு பணத்திற்காக தன் மனசாட்சியை விட்டு கொண்டவனை பார்த்து சிரி என்று அலற வேண்டும் போல் ஒரு பைத்திய உணர்வு வந்து மறைந்தது அவளின் குழந்தையை வஞ்சனையுடன் பார்க்கின்றேன் பண வசதி நிறைந்த எங்கள் திருமணத்தில் ஒரு குறை எங்களுக்கு குழந்தைகள் கிடையாது ஒரு குழந்தையை தத்தெடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம் அவள் குழந்தை தன்னை சுற்றியிருக்கும் மலர்களையும் மனிதர்களையும் பார்த்து சந்தோஷப்படுகிறது எத்தனையான அழகான குழந்தை அது அதன் தகப்பனாக நான் இருந்திருக்க கூடாதா அதற்கு எனக்கோ அவளுக்கோ விதி இருக்கவில்லையா அந்த முதல் நாள் அவளை சந்தித்த முதல் நாள் அன்றைக்கே இவள் தனது நேர்மையான கடமை தவறாத காருண்யமான சேவை திறனால் என்னை கவர்ந்து கொண்டாள் நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு டியூட்டிக்கு போன முதல் நாள் அது இலங்கையில் மிக பிரபலமான ஒரு சர்ஜனுடன் வேலை செய்ய சந்தர்ப்பம் கிடைத்தது மிகவும் சந்தோஷமான விடயமாயிருந்தது காலையில் வேலை தொடங்கியதும் வார்டுக்கு போய் சத்திர சிகிச்சைக்கு போகும் நோயாளிக்கான பரிசோதனைகளை செக் பண்ணிவிட்டு தேட்டருக்கு சென்றேன் அன்று பகல் முழுவதும் நிறைய ஆபரேஷன் நடந்தன முழு நாளும் ஆபரேஷன் தேட்டரில் தான் கழிந்தது இரவு எட்டு மணிக்கு அன்று சத்திர சிகிச்சைக்கு செய்யப்பட்ட நோயாளிகளின் நிலையை செக் பண்ண வார்டுக்கு சென்றேன் அன்று காலையில் எனது ஸ்டெதஸ்கோப்பை வார்டில் விட்டுவிட்டு வந்த ஞாபகம் வந்தது அதனால் எனது கழுத்தில் ஸ்டெதஸ்கோப் இல்லை லண்டனில் டியூட்டி டாக்டர்கள் தங்கள் டியூட்டி முடியும் வரை அவரின் வெள்ளைக்கோட்டையோ ஸ்டெதஸ்கோப்பையோ கலட்ட முடியாது இலங்கையில் அப்படியல்ல இரவு வார்டு ரவுண்டு செய்யும் போது டாக்டர்கள் பெரும்பாலும் வெள்ளைக்கோட்டை மாட்டிக்கொண்டு போவது குறைவு நானும் அன்றிரவு ஸ்டெதஸ்கோப் வெள்ளைக்கோட்டும் இரண்டுமில்லாமல் வார்டுக்குள் நுழைந்தேன் அவள் மேசையில் குனிந்தபடி ஏதோ எழுதி கொண்டிருந்தாள் சில நோயாளிகள் மெல்ல மெல்ல அங்குமிங்கும் நடந்து போய்கொண்டிருந்தனர் நான் போவதை அவள் கவனிக்கவில்லை என்று தெரிந்ததும் அவளின் கவனத்தை திருப்ப மெல்லமாக மேசையில் தட்டினேன் நிமிர்ந்தவளின் கண்களின் நெருப்பு பொறிகள் பறந்தன நேரம் தவறி அல்லது காவலாளிக்கு லஞ்சம் கொடுத்துவிட்டு நோயாளியை பார்க்க வந்த பார்வையாளர்களின் ஒருத்தரனை என்னை நினைத்து விட்டாள் என்பது அவளின் அக்னி பறக்கும் பார்வையில் பிரதிபலித்தது பார்த்தால் படித்தவர் போல் இருக்கிறீர்கள் இப்படி நேரம் காலம் கெட்ட நேரத்துல ஒரு சத்திர சிகிச்சை வார்டுக்குள்ள நுழைய கூடாது என்று உங்களுக்கு தெரியாதா அவள் கடமை உணர்ச்சியில் என்னிடம் கர்ஜித்த போது நான் விட்டேன் அவளிடம் எனது உத்தியோக தோரணையில் வராததற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் போல்தான் உடனடியாக தோன்றினாலும் எனது ஆண்மை அவளிடம் மன்னிப்பு கேட்க மறுத்தது நான் புதிதாக சேர்ந்த டாக்டர் என்று சொன்னேன் எனது பெயர் அவள் பக்கத்தில் உள்ள டியூட்டி டாக்டர் லிஸ்ட் கோபம் எனது மனதில் குறுகுறுத்து கொண்டிருந்தது ஓ நீங்கள் தான் இன்று வேலை தொடங்கிய பொது டாக்டரா நான் யாரோ நோயாளி பார்க்க வந்த விசிட்டர் என்று நினைத்து விட்டேன் அவள் மன்னிப்பு கேட்டாள் ஆனாலும் உத்தியோக தோரணையற்ற உடுப்புகளுடன் வந்து பிரச்சனை தருவது சரியில்லை என அழுத்தம் திருத்தமாக சொன்னாள் அன்று பகல் ஆபரேஷன் செய்த ஒரு நோயாளி நிலைமை சரியில்லாததால் அன்றிரவு முழு நேரமும் அந்த வார்டிலே நிற்க வேண்டி வந்தது அன்று எனது பொது வேலையின் முதல் இரவு பெரிய சர்ஜன் வைத்திய கோட்பாடுகள் தெரியவில்லை ஒவ்வொரு சர்ஜனும் ஒவ்வொரு விதமாக தங்கள் வைத்திய முறைகளை கையாள்வார்கள் அந்த வார்டில் அந்த சர்ஜன் அவள் வேலை செய்த அனுபவத்தால் எனக்கு அன்றி நிறைய உதவி செய்தாள் ஆரம்பகால டாக்டர்களுக்கு நர்ஸுமார் விருந்து சொல்லிக் கொடுப்பவை எவ்வளவு முக்கியமானவை என்று எனக்கு புரிந்தது அன்று அவள் என்னது ஆசிரியை மிக அபாயமான நிலையில் இருந்த நோயாளிக்கு தேவையான சிகிச்சை செய்ய அன்று நர்ஸும் டாக்டர்களும் படாத பாடுபட்டோம் எனக்கு சாப்பிட கூட நேரம் கிடைக்கவில்லை அவள் ஒரு சகோதரி மாதிரி தனது பிளாஸ்கில் இருந்து எனக்கு காப்பி ஊட்டி கொடுத்தாள் அவளது அன்பும் கனிவும் சேர்ந்த சேவை எனக்கு பிடித்துக்கொண்டது அந்த நாள் முதல் அவளை எனக்கு அபிரதமாக பிடித்து கொண்டது சிரித்த முகம் சுறுசுறுப்பான சேவை மனப்பான்மை அவளுக்கு இயற்கையாகவே அமைந்திருந்தது டாக்டர்ஸ் விடுதியில் எனது நண்பனுடன் அவளை பற்றி சொன்னபோது டே மச்சா இந்த நர்ஸ் இப்படிதான் சிரிச்ச மயக்கி பிடிக்க போடுவாங்க கவனமாயிரு என்று அட்வைஸ் தந்தான் அவள் என்னை பிடிக்கவில்லை நான் தான் அவளை எனது மனதில் பிடித்து வைத்துக் கொண்டிருந்தேன் இருவரும் சொற்ப நாட்களுக்குள் மிகவும் நெருக்கமாக பழகிவிட்டோம் இரவும் பகலும் ஒன்றாக நெருங்கி வேலை செய்யும் போது எத்தனை டாக்டர்கள் அவர்களுடன் வேலை செய்யும் நர்சுமாரை காதலிக்காமல் தப்பினார்கள் என்ற உண்மை மனம் விட்டு ஏன் பல டாக்டர்கள் நர்ஸுகளை காதலித்துவிட்டு கல்யாணம் செய்யாமல் ஓடிவிடுகிறார்கள் விடுகிறார்கள் நானே அதற்கு உதாரணம் நான் எனது குடும்பத்தின் முதற் பிள்ளை எனது கடைசி வருட படிப்பு இந்த நேரத்தில் தான் எனது தகப்பன் இறந்து விட்டார் எனக்கு குடும்ப பொறுப்புகள் பல இருக்கின்றன எனக்கு காதலிக்க உரிமை கிடையாது நல்ல விலைக்கு விலைப்பட வேண்டியது எனது கடமை அவளிடம் காதல் செய்துவிட்டு என்னால் ஓடவும் முடியாது நான் ஆண் எனக்கொன்றும் நடக்காது பெரிய சீதனத்தில் நான் எனது எதிர்காலத்தை வடிவமைப்பேன் அவள் பாவம் அவளை ஆட்டக்காரி என்று பல மாதிரியான பெயர்களில் அழைப்பார்கள் அவளை விட்டு விலகி பழகை என்னால் முடியவில்லை சில வேளை அவளை கனவு கண்டு விழித்திருக்கின்றேன் அவள் நைட் ட்யூட்டியாய் இருந்திருந்தால் ஏதோ ஒரு சாட்டு சொல்லிக்கொண்டு வார்டுக்கு போவேன் அவள் குறுமுதனமாக சிரிப்பாள் என்ன டியூட்டி என்ன கனவு கண்டீர்களா என்று வேடிக்கை செய்வாள் உன்னை கனவு கண்டு ஓடி வந்தேன் என்று சொல்லிவிட்டு நானத்தாள் அவள் முகம் சிவப்பதை பார்க்க துடிப்பேன் ஆனால் எனது கௌரவம் அப்படி நேர்மையாக என் மனதை திறந்து உண்மை சொல்ல விடாது இன்றைக்கு ஆபரேஷன் செய்த நோயாளி எப்படி இருக்கிறார் என்று பார்க்க வந்தேன் நான் மென்று விழுங்கி சொல்வது அவளுக்கு தெரியும் நீங்கள் இன்று டியூட்டி இல்லை இப்படி கண்ட நேரத்தில் வந்தால் பார்ப்பவர்கள் என்ன சொல்வார்கள் அவள் மெல்ல முணுமுணுப்பாள் நான் யாருக்கு பயப்பட வேண்டும் நான் சொல்வேன் இப்போது உங்கள் சிகிச்சை யாருக்கும் தேவையில்லை அவள் குறும்பாக சிரிப்பாள் நான் என் தேவைக்கு வந்தேன் நான் வேடிக்கையாக சொன்னேன் என் தேவை என்ன என் மனதுக்கு போராடினேன் அவளை அப்படி என் மனதிலிருந்து அகற்றுவது ஒரு நாள் ஏதோ ஒரு சின்ன விஷயத்தில் அவள் செய்த ஒரு சின்ன பிள்ளையை பெரிதாக்கி பெரிய சர்ஜனிடம் அவளை மாட்டி வைத்து விட்டேன் அவள் மிகவும் கெட்டிக்காரனர்ஸ் சர்ஜனுக்கு அவளில் நல்ல மரியாதை ஆனாலும் அன்று அவர் யார் முகத்தில் விழித்து கொண்டு வேலைக்கு வந்தாரோ தெரியாது நோயாளிக்கு முன்னால் அவளை கண்டித்து பேசிவிட்டார் நான் அதை ஒரு வினாடிக்குள் எதிர்பார்க்கவில்லை எனக்கு ஏன் அந்த அநியாயம் செய்தாய் என்பது போல் என்னை பார்த்தாள் அவள் கண்கள் கலங்கியிருந்தன என் உயிரை துடிப்பது போல் இருந்தது அவள் கண்ணீரை என்னால் சகிக்க முடியாது என்ற உண்மை அந்த நிமிடம்தான் எனக்கு தெரிந்தது ஓடிப்பை அவள் கண்ணீரை துடைக்க மனம் துடித்தது ஆனால் எனது கௌரவமான நான் ஒரு டாக்டர் என்ற பெரிய தனம் அதை தடுத்தது அந்த காலகட்டத்தில் எனது வீட்டில் எனது தகுதிக்கு விலை பேசி கல்யாணம் பேசிக் கொண்டிருந்தார்கள் அவளின் கண்ணீரை தொடக்காததற்கு அந்த சீதன தொகை ஒரு பெரிய காரணம் என்பதை எனக்கு தெரியும் அன்றிரவு முழுவதும் எனக்கு நித்திரை வரவில்லை அவளின் கலங்கிய கண்கள் கனவிற்கு தோன்றி வருந்தி கொண்டிருந்தன அன்றேய என் நிலை எனக்கு புரிந்தது ஆத்மீகத்தின் அபிலாசைகளை கொண்டுவிட்டு பெரும்பாலான மனிதர்கள் போல் பணத்துக்காக வாழப் போகிறேன் அவளிடம் எனது மனப்பூர்வமான மன்னிப்பு கேட்க துடித்தேன் ஆனால் அடுத்த நாள் அவளை வாரிலில் சந்தித்தபோது என்னால் அதை செய்ய முடியவில்லை அவளிடம் என்னை இழக்க நான் தயார் இல்லை என்ற நிர்பந்தம் எனது மனசாட்சியை விதைத்தது எனது தங்கையின் நல்வாழ்வு தம்பிகளின் எதிர்காலத்திற்காக எனது சுய உணர்வுகளை குளித்து புதைத்துவிட வேறு வழி எனக்கு தெரியவில்லை அடுத்த நாளிலிருந்து நாங்கள் ஒன்றாக வேலை செய்யும் வெறும் உத்தியோகதாரர்களாக நடக்க முயற்சித்தோம் அவளின் சோகமான முகம் என்னை வருத்தியது என்னையும் மீறி சில நேரம் அவளுடன் வேடிக்கையாக பேசி பழையபடி அவளை மகிழ்விக்கவாக வேண்டும் என்ற எண்ணம் தவிடுபொடியாகிவிட்டது நீங்கள் டாக்டர் நான் நர்ஸ் இருவரும் நோயாளிகளின் சுயநலத்திற்காக கடமையாற்றுகிறோம் அதற்கு மேல் தனிப்பட்ட முறையில் வேடிக்கை சொல்லி சிரிக்க எங்களுக்கு ஒன்றும் இல்லை என்று நினைக்கிறேன் அவள் என்னை ஒதுக்கி வைத்து பேசினாள் எனக்கு ஆத்திரம் வந்தது அவளிடம் நான் தயார் தயாரில்லை கோபத்தில் கையில் வைத்திருந்த ஏதோ ஒரு ரிப்போர்ட்டை அவளுக்கு முன்னால் எரிந்துவிட்டு வந்தேன் அடுத்த நாள் அவள் வரவில்லை அடுத்த இரு நாட்களும் வரவில்லை எண்ணிலுள்ள கோபத்தில் லீவு போட்டு விட்டாள் அல்லது வேறொரு வார்டுக்கு போய்விட்டாள் என்று நினைத்தேன் நான்காம் நாளும் அவள் வரவில்லை மனம் ஏதோ செய்தது அவளின் ஸ்நேகிதி அவளுக்கு என்ன நடந்தது என்று கேட்டேன் வயிற்று வலியுடன் அவள் படுத்திருப்பதாக சொல்லப்பட்டது உடனே போய் அவளை பார்க்க வேண்டும் போல் இருந்தது அடுத்த நாள் அவள் எங்கள் வார்டில் நோயாளியாக அனுமதிக்கப்பட்டாள் முகம் வெளுத்து வள்ளியுடன் துவண்டு கொண்டிருந்தாள் அவளை அணைத்து ஆறுதல் சொல்ல வேண்டும் போல் இருந்தது அவசரமாக அவளுக்கு சத்திர சிகிச்சை செய்யப்பட்டது அவளுக்கு சிரமம் கொடுத்த பெரும் குடலின் கடைசி பகுதியான அப்பண்டிக்ஸ் துண்டு வெட்டப்பட்டது நான் அவளை பராமரிக்கும் டாக்டர் ஆபரேஷன் தேட்டரில் பெரிய சர்ஜன் அவளுக்கு ஆபரேஷன் செய்யும் போது நான் உதவி டாக்டர் ஆனேன் ஆபரேஷன் முடிந்து கண் விழித்த போது அவளுடைய சிநேகிதிகள் சூழ்ந்து கொண்டு அவளுக்கு பணியுடை சேர்ந்தனர் நான் எனது டியூட்டியை பார்க்க அவளிடம் சென்றேன் அவள் விழித்திருந்தாள் நான் அவளது கையை பிடித்து நாடி பார்த்தேன் ஆபரேஷன் செய்த நோவிலும் அவள் கல் சிரித்தாள் நாடி எண்ணிக்கையை பார்க்க ஒரு நிமிடம் போது அவள் குறும்பாக சிரித்தாள் அப்போதுதான் அவளது கையை நீண்ட நேரம் நான் பிடித்து கொண்டிருந்தது தெரிந்தது அவள் ஒரு நர்ஸு எத்தனையோ ஆண்களை தொட்டு பராமரித்திருக்கிறாள் ஆனாலும் எனது பரிசம் அவள் முகத்தை சிவக்க பண்ணியது நான் அவள் கையை பிடித்தபடி அவள் முகத்தை உற்று நோக்கினேன் அவள் இப்போது எனது நோயாளி என்ற முறையில் அவளை தொட எனக்கு உரிமை உண்டு ஆனால் எனது பரிசத்தில் அர்த்தம் அவளுக்கு புரியும் இருவரும் ஒரு சில நிமிடங்கள் ஒன்றும் பேசாமல் ஒருத்தரை ஒருத்தர் ஆழமாக பார்த்தோம் எனது கண்களில் என்ன கண்டாலோ தெரியாது அவள் கண்கள் பணித்தன என் கண்களில் என்ன நான் உன்னை மிகவும் விரும்புகிறேன் ஆனால் எனது வாழ்க்கை பிரச்சனையால் நான் உன்னுடையவனாக இருக்க முடியாது என்று எனது துயரை எனது கண்கள் சொல்லியிருக்குமோ அந்த நிமிடத்தில் பணத்தின் அடிப்படை வாழ்க்கையின் அர்த்தங்களை மாற்றும் என்று கொடிய வாழ்க்கை முறையை மாற்ற வேண்டும் என பிரார்த்தித்தேன் என்னை போல் எத்தனை மனிதர்கள் ஆத்மாவின் அவிலோசைகளை பறிகொடுத்த பாவிகளாக வாழ்கிறார்கள் அவள் ஆப்ரேஷன் செய்து சிகிச்சை முடித்து வீடு திரும்பிய போது நாங்கள் பழையபடியே சமாதானமாகிவிட்டோம் எனது கல்யாணம் சரி வந்ததும் எனக்கு பிரமாண்டமான சீதனம் கிடைத்ததும் நான் லண்டனுக்கு போக விருப்பது அங்கு எல்லோருக்கும் தெரிந்து ரகசியமாகிவிட்டது அவள் என்னை பார்க்க இயங்கவில்லை பெருமூச்சும் விடவில்லை மற்றவர்கள் மாதிரி கங்கராஜுலேஷன் என்று சொன்னாள் அந்த வார்டில் ஒரு வருட சேவை செய்த பின் எனக்கு வேறு இடத்தில் மாறுதல் வரப்போகிறது எனது சக டாக்டர் ஒருத்தனின் விருமண வீட்டுக்கு எனது காரில் அவளும் இன்னும் சில தாதிமாரும் வந்தார்கள் அவளை நான் ஒரு நாளும் சேலை கட்டிய பெண்ணாக காணவில்லை பட்டு சேலை கட்டிய தேவதையாக வந்து காரில் ஏறினாள் பார்க்க அழகாக இருந்தாள் நீலப்பட்டு சேலை அவளை ஒரு வானத்து தாரகையாக காட்டியது எனது எதிர்கால மனைவிக்கு பணம் இருக்க மாதிரி அவளை பார்ப்பவர்களை கவரும் அளவுக்கு கவர்ச்சி என்று எந்த அறிகுறியும் கிடையாது என் மனைவி பெரிய விலையில் எவ்வளவு ஆடம்பரமாக உடுத்திக்கொண்டாலும் இவளுக்கு நிகராக முடியாது என்பதை எந்த முட்டாளும் சொல்வான் காரில் ஏறிக்கொண்ட பெண்கள் கலகலவென்று எதையோ எல்லாம் பேசிக்கொண்டு வந்தார்கள் கார் கண்ணாடி வழியாக அவளை ரசித்தேன் அவளும் நான் பார்ப்பதை அவள் தெரிந்து கொண்டதாக காட்டிக்கொள்ளவில்லை போகும் வழியில் கல்யாணம் செய்யப் போகும் டாக்டரை பற்றி பேச்சு வந்தது அவன் ஒரு நர்சை காதலித்து கைவிட்டதாகவும் இப்போது பெரிய சீதனத்திற்காக பணக்கார பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாக பேசி கொண்டு வந்தார்கள் அவளின் பேச்சு என் மனதில் உரைத்தது சிலருக்கு பெரிய குடும்ப பொறுப்புகள் உள்ளன அதற்கு பணம் தரும் நர்ஸ் அறையும் கட்டி கொள்ள தயார் விளையாட்டக சொல்வது போல் நான் சொன்னேன் உங்களுக்கு பெரிய சீதனம் தரும் வசதி இருந்தால் ஏன் நாங்கள் இரவு பகலாக கஷ்டப்பட்டு மற்றவர்களுக்கு சேவை செய்கிறோம் அவள் தான் சொன்னாள் அவள் குரல் நெகிழ்ந்திருந்தது எனது நெஞ்சில் நெஞ்சு முள் பதித்த உணர்ச்சி எனக்கு தந்த பிரியாவிடை நேரத்தில் அவள் எல்லோரையும் போல் எனது பிரகாசமான எதிர்காலத்திற்கு எனக்கு வாழ்த்து சொன்னாள் அவள் கண்கள் குளமாயிரு ने காரில் அடிபட்டு காயம் வந்த எனது நோயாளி ஒருத்தனுக்கு தையல் போடும்போது அவள் சொன்னாள் நீங்கள் ஒரு சர்ஜனாக இருந்தால் நல்ல பெயர் எடுப்பீர்கள் சிதிலமடைந்த தசையை இவ்வளோ சீராக தைக்கிறீர்கள் உங்களிடம் வந்த நோயாளிகள் பெரும்பாலும் நல்ல குணமடைந்து வீட்டுக்கு போகிறார்கள் நீங்கள் ஒரு கைராசிக்காரன் என்று பாராட்டினாள் நீ எனது நர்ஸாக என்னுடன் இருந்தால் எனக்கு எப்போதும் நல்ல கைராசியாக இருக்கும் என்று நினைக்கிறேன் என்று நான் சொன்னேன் நாங்கள் இனி சந்தித்துக் கொள்வோம் என்று நான் நினைக்கவில்லை இதுதான் எனது பிரியாவிடை அன்று அவள் சொன்ன கடைசி வார்த்தைகள் இன்று ஏழு வருடங்களுக்கு பின் சந்தித்துக் கொள்கிறோம் நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது குளிர் கூடி கொண்டு வருகிறது என்னை பற்றி கேட்க மாட்டாளா என்று மனம் இயங்கியது தூரத்தில் படலம் கிளப்பி கொண்டோடும் குதிரைகளைக் கண்டு பயந்த அவள் குழந்தை தாயை ஓடி வந்து கட்டி கொண்டது அவள் என்னை பற்றி கேட்டால் எனது வாழ்க்கை சொல்லியிருப்பேன் அவள் எனது ஆத்மாவின் ஒரு பகுதியாக மாறியிருந்தவள் ஆனால் அவள் கேட்கவில்லை அவள் நல்ல நிலையில் இருக்கிறாள் என்பது அவளை பார்த்ததும் புரிந்தது பழைய மாதிரி அவள் என்னுடன் பேச வேண்டும் என்று நினைப்பது முட்டாள்தனமாகப்பட்டது அவளை பற்றி அவளிடமிருந்து அறிய எப்போது லண்டனுக்கு வந்தீர்கள் என்று கேட்கிறேன் எனது கணவரின் மேற்படிப்பிற்காக ஐந்து வருடங்களுக்கு முன் லண்டனுக்கு வந்தோம் என்றாள் அவள் நான் லண்டனுக்கு வந்து நான்கு வருடங்களாகின்றன அவள் எனக்கு முதலில் லண்டன் வந்திருக்கின்றாள் லண்டனுக்கு மேற்படிப்புக்கு வரதானே என்னை விட்டு கொண்டேன் தகராறு பட்டு கொண்டு நான் தனியாக பார்க்குக்கு வந்தது போல் இவளும் உங்கள் கணவன் எங்கே அவர் தாய்க்கு சுகமில்லை ஊருக்கு போயிருக்கிறார் மகனுக்கு சுகமில்லாதபடியால் நான் போகவில்லை நான் குழந்தையை பார்க்கிறேன் துடிப்பான குழந்தை ஆள் நல்ல கெட்டிக்காரனதாக இருப்பாம் போல் தெரிகிறது நான் எனக்கு பட்ட உண்மையை சொல்கிறேன் அவள் பெருமை மகனை பார்க்கிறாள் என்னவாக மகனை படிப்பிப்பதாக யோசனை அவன் வளரட்டும் அவன் என்ன மாதிரி வளர வேண்டும் என்று அவனே தெரிய செய்யட்டும் தனது வாழ்க்கையை தெரிவு செய்யும் சுமை உள்ள மகனாக அவன் வளர்வான் அவள் குரலில் உறுதி அவள் சொன்னது எனக்கு சாட்டையாகப்படுகிறது அவள் சொன்னது சரிதானே என்னை போன்றவர்கள் மற்றவர்களின் திருப்திக்காக வாழ்ந்து முடிக்கிறோம் அப்படி எங்கள் எதிர்கால வாரிசுகளும் வளர வேண்டுமா